கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கவலைக்கிடமாகவும் இருக்கிறாங்க. இந்த சாராயத்தில் வந்து மெத்தனால் கலந்தது தான் உயிரிழப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எத்தனாலுக்கும் மெத்தனாலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கிறது என்ன?
எத்தனால்ங்கிறது நம்ம எடிபிள் ஆல்கஹால், அதாவது மொலாசஸ், அதாவது சுகர் கேன், கரும்பு, அந்த மாதிரி இதனால டிஸ்டில் பண்ணுறதுனால, கிரேப்ஸு அதுலேருந்து டிஸ்டில் பண்ணுறதுனால வருது எத்தனால். அதாவது இது வேதிக்கூறு கேட்டிங்கன்னா C2H5OH. இப்போ மெத்தனால்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம carburettor fluid, wind washer fluid, food warming fuel, இந்த மாதிரி பல இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Methanol, isopropyl alcohol, ethylene glycol, இதெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட்ஸ். இது வந்து இருக்குது. ஏன் டாக்டர் இந்த மெத்தனாலும் எத்தனாலும் கலக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, மெத்தனாலும் இன்டாக்சிகண்ட், அதாவது போதையை ஏற்றக்கூடியது, கலர்லெஸ், அதாவது கலர் தெரியாதது, ஓடர்லெஸ், ஸ்மெல்லு அதுக்குன்னு தனியாக இருக்காது, பட் ஆனால் உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடியது. ஏன் டாக்டர் இதை மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், இது விலை ரொம்பவும் குறைவு, எத்தனாலின் விலை அதிகம், அது ஒரு காரணம்.
இந்த மெத்தனால் கலந்த சாராயத்தை குடிக்கும் போது உடல் உறுப்புகளில் வந்து முதல்ல பாதிக்கக்கூடியது எது? இது எப்படி மரணம் வரைக்கும் இழுத்துட்டு போகுது?
ஃபஸ்ட்டு நம்ம உட்கொண்ட மெத்தனால், அதாவது உணவு குழாய், அதாவது ஈசோஃபேகஸ் அப்படின்னு சொல்லுவோம் இந்த இடத்துல, அது வழியாக வயிறு, அதுதான் ஸ்டொமக், இதில் போகும். அப்புறம் சிறுகுடல், பெருகுடல், இது வழியாக போகும். இப்போ சிறுகுடல்லேருந்து இந்த மெத்தனால் ரத்தத்தால் உரியப்பட்டு இந்த கல்லீரலில் ஆல்கஹால் டீஹைட்ராஜினேஸ் அப்படின்னு ஒரு என்சைம் இருக்குது. இது என்ன பண்ணுறோன்னா, நம்ம உடம்புல சாப்பிட்ற எல்லா பதார்த்தங்களையும் லிவர் தான் நம்ம உடம்போட ஃபேக்ட்ரி மாதிரி, அது சிறிய சிறிய துகள்களாக்கி உடம்புக்கு ஏற்றவாறு கழிவுப் பொருள்களை வெளியே அகற்றும். இப்போ இந்த மெத்தனாலை வந்து மெட்டபலைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து இந்த வேதி கலவையினால் இது இதிலிருந்து ரத்தம் வழியாக உடம்பு பூராக செல்லும். கண்களை மெயினாக இது அஃபெக்ட் செய்யும். இதற்கு வந்து விழித்திரை, அதாவது ரெட்டினா அப்படின்னு சொல்லுவோம். அந்த விழித்திரையில் இது பாதிக்கும். அதனால் பிளைண்ட்னஸ், அடுத்தது பார்வை குறைவு, இரட்டை இரட்டையாக தெரிதல், மங்கலாக தெரிதல், இது வந்து ஏர்லி சிம்டம்ஸ். ரொம்ப மோசமாக போனால் இது டாக்ஸிக் ஆம்பிளையாப்பியா அப்படின்னு சொல்லுவோம். கண் பார்வை முழுவதுமாக போய்விடும். இந்த ஃபார்மால்டிகைட், ஃபார்மிக் ஆசிட் இந்த ரெண்டு கூறுகளும் உடம்பு பூராக செய்து ஆசிட் லெவல் அதிகமாகி லாக்டேட்டுன்னு அப்படின்னு சொல்லுவோம், அது நச்சுப்பொருள், அது அதிகமாகி எல்லா உறுப்புகளும் பழுதடைந்து மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு அதிவேகமாக மரணம் வரைக்கும் இந்த மெத்தனால் பாய்சனிங் கொண்டு செல்லும்.
தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மெத்தனால் கலந்த சாராயத்தை குடிச்சிட்டாங்கன்னா மரணம் மட்டும்தான் ஒரே வழியா, இல்லை ஏதாவது கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டா காப்பாற்றுறதுக்கான வழிகள் ஏதாவது இருக்கா?
நம்ம எந்த காலகட்டத்தில் மருத்துவ வசதியை அணுகுகிறோம் அதை பொறுத்து தான் இதனுடைய மார்டாலிட்டி அப்படின்னு சொல்கிறோம், வாழ்வா சாவாங்கிறது நிர்ணயிக்கப்படுகிறது. இப்போ மெத்தனால் குடித்த முதல் 12 மணி நேரங்களில் அதிகமாக உங்களுக்கு குறிகள் எதுவும் இருக்காது. அதாவது பெருசாக எதுவும் சிம்டம்ஸ் இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாமிட்டிங், வயிற்று வலி இது வரும். நார்மலாக ஆல்கஹால் குடித்ததுனால நார்மலாக வருதுன்னு அலட்சியம் செய்யாமல் உடனே மருத்துவரை அணுகினால், எஸ்பெஷலி அதாவது 3-4 பேருக்கு குடித்தவுடன் இதே மாதிரி இருந்தால் உடனடியாக மருத்துவ வசதி அணுகினால், இன்னொன்று முக்கியமான அறிகுறி என்னென்னா கண் பார்வை மங்குதல், இரண்டு இரண்டாக தெரிதல், இந்த மாதிரி சிம்டம் இருக்கும்போதே மருத்துவமனை அணுகினால் இதுக்கு முக்கியமாக நமக்கு மாற்று மருந்து இருக்குது. இல்லை டாக்டர் நம்ம டைம் ஆயிடுச்சு, இந்த மாற்று மருந்துக்கும் டைம் ஆயிடுச்சு, என்ன டாக்டர் பண்ணலான்னா, இந்த மெத்தனால்ங்கிறது சால்வெண்ட், அதாவது புரோட்டீனோட பவுண்ட் பண்ணாதது, ரத்தத்தில் இருக்கும். இதை டயாலிசிஸ் பண்ணி வெளியேற்ற முடியும். ஹீமோடயாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரத்தம் கலந்த டயாலிசிஸ், ரத்த பியூரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மெஷின் மூலமாக இந்த டயாலிசிஸ் பண்ணால் இந்த மெத்தனாலை முழுவதுமாக உடம்பிலிருந்து வெளியேற்ற முடியும். இந்த ஃபுல்லாக இந்த வேதிக்கூறு மாறுறதுக்கு முன்னாடியே இந்த டயாலிசிஸ் பண்ணி மாற்று மருந்து கொடுத்தா 70-80% மக்களை நம் உயிர் காப்பாற்ற முடியும்.
இப்போ இந்த மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடித்த பல பேருக்கு கண் பார்வை பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா? இந்த கண் பார்வை அவங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதாவது இருக்கா?
இந்த ஏர்லி ஸ்டேஜஸில் பார்வை கொஞ்சம் மங்குற மாதிரி இருந்தது, டபுள் விஷன், அந்த நேரத்திலே பண்ணி மாற்று மருந்து கொடுத்து நம்ம டயாலிசிஸ் பண்ணால் எந்த விதமாக கண் பார்வை பாதிக்கப்பட்டதோ அதே நிலையில் நாம் தடுக்க முடியும். ஆனால் முழுவதுமாக கண் பார்வை போய்விட்டால் அது பர்மனன்ட் பிளைண்ட்னஸ்னு சொல்லுவோம். திருப்பி விழித்திரை நம்மளால் கொண்டு வர முடியாது. பார்வை போனது போனது தான்.
இந்த மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு உயிர் பொழைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அதுக்கு பிறகு வரக்கூடிய பாதிப்புகள் அப்படின்னு ஏதாவது இருக்குமா?
இந்த எந்த அளவு டேமேஜ் ஆயிருக்கோ, எந்த அளவு மாற்று மருந்து, எந்த அளவு டயாலிசிஸ் கொடுத்துருக்கோமோ, எந்த அளவு மாற்று மருந்து வேலை செய்தோ அதுக்கு தகுந்த மாதிரி லாங் டேர்மாக பேராலிட்டிக் அட்டாக்கோ, ஹெமிப்ளீஜியாவோ, எழுந்து நடக்க முடியாமல் இருக்கிறதோ, ரொம்ப காலத்தில் டிப்ரெஷனில் இருக்கிறதோ, இது எல்லாத்துக்குமே சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.